Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மாவட்ட அளவிலான silambam போட்டி வீடியோ தாங்க பார்க்குறீங்க. அதாவது kanjipuram மாவட்டத்தில் silambam போட்டியில் கலந்துட்டுருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே இங்கே ஒன்று கூடி இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இது வந்து நான் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு போடலான்னு இருக்கேன். தேவைப்படுறவங்க விருப்பப்படுறவங்க கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இது வந்து பார்ட் 1 வீடியோவாக தான் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ என்ன கேட்டகரி நடக்குது?
கிர்ஜித்
சப் ஜூனியரா? சரி, silambam மாஸ்டருங்களும்
கிர்ஜித் கிர்ஜித்,
அனைத்து கிளை செயலாளர்களும் நடுவர்களும் போட்டி நடைபெற உள்ள ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது போட்டி இப்போ தொடங்க உள்ளதால் அனைவரும் அந்த ஆடுகளத்துக்கு வரும்படி.
தண்ணி தான் அண்ணனுக்கு தேவைப்பட்டுச்சு.
ஃபைட்டுக்கு மட்டும் கொண்டாந்து நிற்க.
அங்கேரு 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 ரக்ஷி, அங்கேரு.
கார்த்திக் எங்க இருந்தாலும் வரணும். கார்த்திக், கார்த்திக்.
முதல்ல கவனிக்காத போச்சு. அடுத்து
போயிட்டு நீ கிட்ட போய் கூட எடு.
கார்த்திக், கார்த்திக், கார்த்திக்.
ஐசே ஒன்னா ஒன்றையா கேளு, ஒன்னா ஒன்றையான்னு கேட்டேன். முடிச்சிடலாம், ஒண்ணுன்னா நான் ட்ரை பண்றேன் ஸ்பீடா போட. கேட்டு நான் ஒன்று ஒன்றுட்டாங்க எப்படி போடணும்னு. ஒன்றுனா ஒன்றுக்குள்ளேயே போடணுமா? அவ்வளோ அது போடக்கூடாது. அப்போ
அப்படியா?
தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் மற்றும் இந்தியா சிலம்ப சம்மேளன தலைவருமான திரு வலசை முத்துராமன்ஜி அவர்கள் வருகை புரியப்படுகிறார். இன்னும் சற்று நேரத்தில்.
இருடா கிட்ட. இப்போ பண்ணுறா. அம்மா கீழே ஒயர் இருக்கு. அவ்வளோதானா?
எங்க வர நட்ராஜ்? நின்ட்டியா? சரி, இதோ ஃபோன் பண்ணேன். ஃபஸ்ட்டு சொன்னது எனக்கு ஒன்றுமே கேட்கல. ஏன்னா அப்பயே சத்யா ஃபோன் பண்ணான் எனக்கு. நீ பேசுனது எனக்கு ஒன்று கூட கேட்கலன்னு கேட்கல. சரி, இதோ பேசுகிறேன் நான். ம் ம்.
பிரபு, அது முடிஞ்சா சிங்கிள் ஸ்டிக் அங்கே ரிசல்ட் வாங்கிட்டு வரியா?
வரேன் வரேன்.
நவீன்.
ரக்ஷி, ரக்ஷி, ஐயா ரக்ஷி பாரு silambam பண்ணுற மாதிரி போஸ் கொடுக்குது. ரக்ஷி திரும்ப, குடிச்சின்னு திரும்ப. ஏய் இங்கே பாரு, ரக்ஷி சீன் போடுது silambam தெரியாமலே. எங்கே பாரு. ஏ
அவங்க சீஃப் கெஸ்ட் வரும்போது எல்லாரும் கொம்பு சுற்றுவாங்க நடுவில். இப்படி நடுவில் போங்க, அங்கே போகிறாங்க பாரு, அங்கே தான் நல்லா இருக்கும். அந்த நடுவில் போங்க, ரோட்டில் நடுவில் போங்க. வாடா, அங்கே பாரு எவ்வளோ கூட்டம் இருக்காங்க, நடுவில் போங்கடா, வீடியோ எடுக்கிறோம்.
திரும்ப வெடி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ம் வா, ஓரமாக வந்துட்டு திட்ட போகிறாங்க கிர்ஜித்தே. ஓகேங்க, இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் ஃப்யூச்சரில் வர இருக்குது. அதாவது பார்ட் 2 வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போட இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கிர்ஜித்தோட ப்ராக்டிஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் வரப்போகுது. இது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.